நகரம் இன்னும் உறங்கத் தொடங்கவில்லை. பரபரப்பான பாதைகளில் வாகனங்களின் இரைச்சல் இன்னும் அடங்கவில்லை. நியான் விளக்குகளுக்கு இடையே மக்கள் தங்கள் கூடுகளை நோக்கி திரும்பிக் கொண்டிருந்தனர். ஆனால் ஆடம்பரமான அந்த பிளாட் வளாகத்தின் 12வது மாடியில் உள்ள ஒரு அடுக்குமாடி குடியிருப்பில் எல்லா சத்தங்களிலிருந்தும் தனிமைப்படுத்தப்பட்டு மரணம் அதன் குளிர்ந்த கைகளை நீட்டியிருந்தது. அங்கே ஒரு கொலை நடந்திருந்தது. இது ஒரு சாதாரண கொலை அல்ல, இது ஒரு தொடக்கமாக இருந்தது. நகரத்தை பயத்தின் முனையில் நிறுத்தப் போகும், காவல்துறையையும் சட்ட அமைப்பையும் கேள்விக்கு உட்படுத்தும், சமூகத்தின் மனசாட்சியை உலுக்கும் ஒரு தொடரின் ஆரம்பம். டிஒய்எஸ்பி ஜெயசங்கர் அந்த பிளாட்டுக்குள் காலடி எடுத்து வைத்தபோது நள்ளிரவு தாண்டியிருந்தது. காக்கி சீருடையின் கம்பீரத்திற்கு அப்பால் அவரது முகத்தில் தூக்கமின்மையும் மன உளைச்சலும் பிரதிபலித்தன. அறையில் தடயவியல் நிபுணர்களும் காவலர்களும் தங்கள் பணிகளில் மூழ்கியிருந்தனர். விலை உயர்ந்த சோபாவில் கழுத்தில் ஆழமான காயத்துடன் இரத்தத்தில் குளித்து கிடந்தார் நகரின் முக்கிய ஃபில்டரான விக்டர் ஜார்ஜ். ஏதாவது துப்பு கிடைத்ததா? ஜெயசங்கர் தனது சக பணியாளரான சிஐ பிரமோத்திடம் கேட்டார். இல்லை சார். எந்த போராட்டமும் நடந்ததற்கான அறிகுறிகள் இல்லை. கதவு உடைக்கப்பட்டதாகவும் தெரியவில்லை. கொலையாளி விக்டருக்கு பரிச்சயமானவராக இருக்க வாய்ப்பு உள்ளது. இங்கே இரண்டு கண்ணாடி டம்ளர்களில் தேநீர் குடித்ததற்கான அடையாளங்கள் உள்ளன. ஒரு டம்ளர் விக்டருடையதாக இருக்கலாம், மற்றொரு டம்ளர் கொலையாளியுடையதாக இருக்கலாம் என்று பிரமோத் விரல் சுட்டிக்காட்டினார். ஜெயசங்கரின் பார்வை அறையைச் சுற்றி அலைந்தது. விலை உயர்ந்த ஓவியங்கள், விருதுகள் நிரம்பிய கண்ணாடி அலமாரி, ஆடம்பரத்தின் ஒவ்வொரு அடையாளமும் அந்த அறையில் இருந்தது. திடீரென அவர் அதை கவனித்தார். விக்டரின் உயிரற்ற உடலுக்கு அருகில் டீபாயில் அழகாக வைக்கப்பட்டிருந்த ஒரு பழைய கண்ணாடி. கருப்பு பிரேம், காலத்தின் பழமையால் மங்கிய கண்ணாடிகளுடன் கூடிய ஒரு சாதாரண கண்ணாடி. அது அந்த அறையின் ஆடம்பரத்திற்கு ஒரு பொருத்தமற்ற பொருளாக இருந்தது. இது என்ன பிரமோத்? ஜெயசங்கர் கண்ணாடியை சுட்டிக்காட்டினார். தெரியவில்லை சார், நாங்கள் வந்தபோது இது இங்கே இருந்தது. விக்டருடையது என்று வாய்ப்பில்லை. அவருக்கு பார்வை குறைபாடு எதுவும் இருந்ததாக தெரியவில்லை. ஜெயசங்கர் அந்த கண்ணாடியை கையில் எடுக்கவில்லை. அது ஒரு சாதாரண ஆதாரம் இல்லை என்று அவரது அனுபவமிக்க மனம் கூறியது. அது ஒரு அடையாளம். கொலையாளி வ ஏ ந புள்ளி டவுமென்றே விட்டு சென்ற ஒரு செய்தி. விக்டரின் குடும்பத்தினர், மனைவியும் குழந்தைகளும் ஆஸ்திரேலியாவில் உள்ளனர். இங்கு அவர் தனியாகவே வசித்து வந்தார். ஒரு கேர்டேக்கர் இருந்தார். அவர் மாலையில் சென்றுவிட்டார். காலையில் வந்து பார்த்தபோது பிரமோத் வாக்கியத்தை முடிக்கவில்லை. பெற்றோர்கள்? ஜெயசங்கரின் கேள்வி எதிர்பாராதது. பிரமோத் ஒரு கணம் தயங்கினார். அப்பாவும் அம்மாவும் இருந்தனர் சார். ஆனால் அவர்கள் இங்கு இல்லை. நகரத்திற்கு வெளியே சாயந்தனம் என்ற முதியோர் இல்லத்தில் உள்ளனர். ஜெயசங்கரின் நெற்றி சுருங்கியது.
கோடிகளின் சொத்து வைத்திருக்கும் மகன் நகரத்தில் வாழும்போது பெற்றோர்கள் முதியோர் இல்லத்தில் இருக்கிறார்களா? அவரது மனதில் ஏதோ ஒரு எண்ணம் தோன்றியது. அந்த பழைய கண்ணாடிக்கு இப்போது மேலும் பொருள்கள் கிடைத்தது போல் உணர்ந்தார். நகரத்தின் மறுமூலையில் ஒரு பழைய இருமாடி வீட்டின் மாடியில் ஆனந்த் அமர்ந்திருந்தான். அவனுக்கு முன்னால் ஒரு பழைய போட்டோ ஆல்பம் திறந்து வைக்கப்பட்டிருந்தது. ஒவ்வொரு புகைப்படத்திலும் அவனது அப்பாவும் அம்மாவும் சிரித்தனர். அவர்களின் சிரிப்பில் உயிரிருப்பதாக அவனுக்கு தோன்றியது. அவனது உலகம் அந்த இருவராக மட்டுமே இருந்தது. அரசு ஊழியராக இருந்த அப்பா, வீட்டை சொர்க்கமாக மாற்றிய அம்மா. எளிமையான வாழ்க்கை, அன்பு நிறைந்த நினைவுகள். அப்பாவின் டைரி குறிப்புகள், அம்மா பாதியில் நிறுத்திய தையல் இயந்திரம், அப்பா கடைசியாக படித்த புத்தகம். அந்த வீட்டில் உள்ள ஒவ்வொரு பொருளிலும் அவனுக்கு அவனது பெற்றோரின் மணம் இருந்தது. அவன் மெதுவாக மேசையின் டிராயரை திறந்தான். அதில் பத்திரமாக மடித்து வைக்கப்பட்டிருந்தது ஒரு பழைய கண்ணாடி. அது அப்பாவுடையது. பார்வை மங்கிய போது அவர் பயன்படுத்துவதை நிறுத்தியிருந்தாலும் அப்பாவின் நினைவாக அவன் அதை பத்திரப்படுத்தி வைத்திருந்தான். அப்பாவின் விரல்கள் பதிந்த அந்த பிரேமை தொடும்போது அவனது கண்கள் நீரால் நிரம்பின. அவர்களின் மரணம் இயற்கையானதல்ல. திடீரென மாரடைப்பு வந்த அப்பாவை மருத்துவமனைக்கு கொண்டு செல்ல ஒரு ஆட்டோ ரிக்ஷா கூட கிடைக்கவில்லை. அயலவர்களோ உறவினர்களோ திரும்பி நோக்கவில்லை. எல்லோருக்கும் அவரவர் பரபரப்பு. மணிக்கணக்குகளுக்கு பிறகு மருத்துவமனையில் கொண்டு சேர்த்தபோது நேரம் கடந்துவிட்டிருந்தது. அந்த அதிர்ச்சியில் தளர்ந்து போன அம்மாவும் அதிக நாட்கள் உயிருடன் இருக்கவில்லை. சமூகமும் உறவுகளும் எவ்வளவு சுயநலமானவை என்பதை அவன் உணர்ந்த நாட்களாக இருந்தன அவை. ஆனந்த் ஜன்னல் வழியாக வெளியே பார்த்தான். தூரத்தில் நகரத்தின் விளக்குகள் தெரிந்தன. அவனது மனதில் ஒருவித அமைதி நிலவியது. அவன் செய்தது தவறு என்று அவனுக்கு தோன்றவில்லை. அது ஒரு நியதியாக இருந்தது. கைவிடப்பட்ட அனைத்து பெற்றோர்களுக்காகவும் ஒரு நீதி. அவனது பயணம் இப்போதுதான் தொடங்கியிருந்தது. மறுநாள் காலை ஜெயசங்கரும் பிரமோதும் சாயந்தனம் முதியோர் இல்லத்திற்கு பயணமானார்கள். நகரத்தின் சத்தங்களிலிருந்து விலகி அமைதியான ஒரு இடத்தில் அது இருந்தது. ஆனாலும் அந்த கட்டிடத்தின் சுவர்களுக்குள் துக்கத்தின் ஒரு பாரம் தங்கியிருப்பதாக ஜெயசங்கருக்கு தோன்றியது. விக்டரின் அப்பா ஜார்ஜும் அம்மா ஏலியம்மாவும் அவர்களை எதிர்பார்த்து காத்திருந்தனர். மகனின் மரணச் செய்தி அவர்களை தளர்த்தியிருந்தது. ஆனாலும் அவர்களின் கண்களில் துக்கத்தை விட ஒருவித உணர்ச்சியற்ற தன்மை இருந்தது. அவன் ஒரு நல்ல மகனாக இருந்தான் சார். ஒவ்வொரு மாதமும் பணம் தவறாமல் அனுப்புவான். பரபரப்பு காரணமாகத்தான் வர முடியவில்லை என்று ஏலியம்மா உடைந்த குரலில் கூறினார். ஜெயசங்கர் எதுவும் பேசவில்லை. அந்த அம்மாவின் அப்பாவித்தனம் அவரது இதயத்தில் ஒரு காயத்தை உண்டாக்கியது. மகன் தங்களை கைவிட்டதாக அவர்கள் நம்ப விரும்பவில்லை.
விக்டருக்கு எதிரிகள் யாராவது இருந்தார்களா? ஜெயசங்கர் கேட்டார். தொழிலில் பலர் இருக்கலாம் சார். ஆனால் இப்படி செய்யும் அளவுக்கு ஜார்ஜ் வார்த்தைகளை தேடினார். பேசிக் கொண்டிருக்கும்போது ஜெயசங்கரின் மொபைல் ஒலித்தது. அவரது மனைவி லதா. நீங்கள் எங்கே இருக்கிறீர்கள்? இன்று மகனின் பிறந்த நாள். ஒரு முறையாவது அவனை அழைத்தீர்களா? அவளது குரலில் கோபம் இருந்தது. நான் ஒரு வழக்கின் பரபரப்பில் இருக்கிறேன் லதா. இப்போது நான் ஒரு முதியோர் இல்லத்தில் இருக்கிறேன். நான் உன்னை திரும்ப அழைக்கிறேன். அவர் மொபைலை துண்டித்தார். ஒரு கணம் அவர் தனது வாழ்க்கையைப் பற்றி சிந்தித்தார். வெளிநாட்டில் வேலை செய்யும் மகன் அர்ஜுன். மாதங்களாக ஒரு அழைப்போ செய்தியோ இல்லை. பிறந்த நாளுக்கும் ஓணத்திற்கும் அவன் அனுப்பும் பணத்தில் அவனது அன்பு முடிந்து போகிறது. தானும் இந்த பெற்றோர்களைப் போலவே தனிமையில் விடப்படுகிறேனோ? ஜெயசங்கரின் உள்ளத்தில் ஒரு கடல் கொந்தளித்தது. இந்த வழக்கு இப்போது அவருக்கு ஒரு வேலை மட்டுமல்ல, ஒரு நினைவூட்டலாக இருந்தது. காரில் திரும்பும்போது பிரமோத் கேட்டார், சார், அந்த கண்ணாடி பற்றி இவர்களிடம் கேட்கவில்லையா? தேவையில்லை பிரமோத், அது கொலையாளியின் கையொப்பம். அது நமக்கு மட்டும் தெரிந்தால் போதும். ஊடகங்கள் அறியக்கூடாது. அன்று இரவு வீட்டிற்கு திரும்பிய ஜெயசங்கர் யாரும் பார்க்காமல் தனது அப்பாவின் பழைய புகைப்படத்தை கையில் எடுத்தார். நான் ஒரு நல்ல மகனாக இருந்தேனா அப்பா? அவர் யாரிடமோ பேசுவது போல கேட்டார். முதல் கொலையின் அதிர்ச்சி மறையும் முன்பே நகரத்தை பயத்தில் ஆழ்த்தி இரண்டாவது கொலையும் நடந்தது. இந்த முறை பலியானவர் பிரபல மகளிர் மருத்துவரான டாக்டர் ஷாலினி வர்மா. அவரது கிளினிக்கில் வைத்து அவர் கொல்லப்பட்ட நிலையில் காணப்பட்டார். முறைகள் ஒரே மாதிரியாக இருந்தன. கழுத்தில் கூர்மையான ஆயுதத்தால் ஏற்பட்ட காயம். போராட்டத்தின் அறிகுறிகள் இல்லை. ஜெயசங்கர் குற்றச்சம்பவ இடத்திற்கு வந்தபோது அவரது கண்கள் முதலில் தேடியது அந்த அடையாளத்தைத்தான். அது அங்கே இருந்தது. டாக்டரின் மேசையில் ஒரு காகித எடையாக வைக்கப்பட்டிருந்த ஒரு பழைய தங்க நிற பேனா. சாதாரணமாக இருந்தாலும் காலத்தின் பழமையால் கனமான ஒரு மைப்பேனா. அவர்களின் பெற்றோர்கள்? ஜெயசங்கர் கேட்டபோது பிரமோதின் முகத்தில் ஆச்சரியம் இல்லை. அம்மா இருக்கிறார் சார். அப்பா இறந்துவிட்டார். அம்மா ஸ்நேகவீடு என்ற பராமரிப்பு இல்லத்தில் இருக்கிறார். அல்சைமர்ஸ் நோயாளி. இரண்டு கொலைகள். இரண்டு பாதிக்கப்பட்டவர்களும் தங்கள் பெற்றோரை முதியோர் இல்லத்தில் வைத்தவர்கள். ஒரே மாதிரியான அடையாளங்கள். கொலையாளிக்கு ஒரு தெளிவான இலக்கு இருந்தது. இது ஒரு தொடர் கொலையாளி என்று ஜெயசங்கர் உறுதியாக நம்பினார். விசாரணை தீவிரமாக நடந்தது. இரண்டு முதியோர் இல்லங்களிலும் வந்தவர்களின் விவரங்கள் சேகரிக்கப்பட்டன.
இரு பாதிக்கப்பட்டவர்களின் எதிரிகளையும் நண்பர்களையும் விசாரித்தார்கள். ஆனால் எந்த துப்பும் கிடைக்கவில்லை. கொலையாளி ஒரு பேயைப் போல வந்து தனது செயலை முடித்து ஒரு அடையாளத்தை மட்டும் விட்டுவிட்டு மறைந்து போனான். ஜெயசங்கரின் தூக்கம் தொலைந்தது. மேலிருந்து அழுத்தம் அதிகரித்தது. ஊடகங்கள் கொலை தொடரை கொண்டாடத் தொடங்கின. இதற்கிடையில் வீட்டிற்கு சென்றால் மனைவியின் குற்றச்சாட்டுகள். எப்போதும் உங்களுக்கு வேலைதான் முக்கியம். மகன் அழைக்காததற்கு உங்களுக்கு எந்த கவலையும் இல்லையா? லதா, புரிந்து கொள், நான் ஒரு பெரிய பிரச்சனையில் இருக்கிறேன். உங்களின் பிரச்சனை. எங்களைப் பற்றி எப்போதாவது யோசித்திருக்கிறீர்களா? அவர் உதவியற்று நின்றார். தனது தொழிலும் குடும்பமும் இரு வழிகளில் பிரிந்து செல்வதை அவர் உணர்ந்தார். ஒரு நாள் இரவு ஜெயசங்கரின் தனிப்பட்ட இமெயிலுக்கு ஒரு செய்தி வந்தது. பெயரோ முகவரியோ இல்லாத ஒரு ஐடியிலிருந்து. கைவிடப்பட்டவர்களின் கண்ணீருக்கு உப்பு ருசி உள்ளது சார். அதற்கு கணக்கு கேட்க ஒருவர் வேண்டாமா? அடுத்து யாருடைய முறை என்று யூகிக்க முடியுமா? ஜெயசங்கரின் ரத்தம் உறைந்து போனது. கொலையாளி அவரை நேரடியாக தொடர்பு கொண்டிருந்தான். அவன் காவல்துறையின் ஒவ்வொரு நகர்வையும் கவனித்து வந்தான். இது ஒரு சவால். அவர் உடனடியாக சைபர் செல்க்கு தொடர்பு கொண்டு ஐபி முகவரியை கண்டறிய முயன்றார். ஆனால் அது ஒரு பொது வைஃபை நெட்வொர்க்கிலிருந்து போலி ஐபி முகவரியை பயன்படுத்தி அனுப்பப்பட்டது என்பது தெளிவானது. கொலையாளி தொழில்நுட்ப அறிவு கொண்டவன். அடுத்த சில நாட்களில் மற்றொரு செய்தி வந்தது. இந்த முறை ஒரு புகைப்படம், ஒரு பழைய தரவாட்டு வீட்டின் படம். அதற்கு கீழே இப்படி எழுதப்பட்டிருந்தது: வேர்களை மறக்கும் மரங்கள் விரைவில் வீழும். ஜெயசங்கரும் அவரது குழுவும் அந்த படத்தை மையமாக வைத்து விசாரணையை தொடங்கினர். நகரத்தின் முக்கிய நபர்களாக பெற்றோரை கைவிட்ட தொழிலதிபர்களையும் அதிகாரிகளையும் அவர்கள் கண்காணித்தனர். அவர்களின் மூதாதையர் சொத்துக்கள் பற்றிய விவரங்களை சேகரித்தனர். அவர்களில் ஒருவராக இருந்தவர் ரியல் எஸ்டேட் மன்னரான சுரேஷ் மேனன். அவர் தனது தரவாட்டு வீட்டை விற்ற பணத்தில் தனது தொழில் சாம்ராஜ்யத்தை கட்டமைத்திருந்தார். அவரது அம்மா ஒரு ஹோம் நர்ஸின் பராமரிப்பில் தனியாக வசித்து வந்தார். அடுத்த பலி சுரேஷ் மேனன் என்று ஜெயசங்கர் உறுதியாக நம்பினார். அவரது வீட்டிற்கும் அலுவலகத்திற்கும் சுற்றிலும் காவல் ஏற்பாடு செய்யப்பட்டது. அவரது ஒவ்வொரு நகர்வும் கண்காணிக்கப்பட்டது. இந்த முறை கொலையாளியை கையும் களவுமாக பிடிக்க முடியும் என்று ஜெயசங்கர் நம்பினார். ஆனால் எல்லோரையும் அதிர்ச்சிக்கு உள்ளாக்கி கொலையாளி காவல்துறையின் கண்களை ஏமாற்றி தனது செயலை நிறைவேற்றினான். சுரேஷ் மேனனின் வீட்டில் இல்லை, அவர் ரகசியமாக பயணிக்கும் ஒரு விருந்தினர் மாளிகையில். கழுத்தில் அதே காயம். அருகில் ஒரு பழைய டைரியின் கிழித்தெடுக்கப்பட்ட ஒரு பக்கம். அதில் அழகிய கையெழுத்தில் ஒரு கவிதை எழுதப்பட்டிருந்தது. அன்பு மற்றும் நினைவுகள் பற்றியது. கொலையாளி காவல்துறையை விட ஒருபடி முன்னால் இருந்தான். அவன் ஒரு விளையாட்டு விளையாடிக் கொண்டிருந்தான்.
ஜெயசங்கரை தனிப்பட்ட முறையில் அவமானப்படுத்துவதே அவனது நோக்கம். அன்று இரவு ஜெயசங்கரின் மொபைலுக்கு ஒரு அனாமதேய எண்ணிலிருந்து அழைப்பு வந்தது. அவர் அதை எடுத்தார். மறுமுனையில் ஒரு இயந்திர குரல். சாரின் மகன் அழைப்பதுண்டா? அந்த கேள்வி ஜெயசங்கரை உடைத்து வீழ்த்தியது. கொலையாளிக்கு தனது தனிப்பட்ட விஷயங்களும் தெரியும். இது ஒரு வழக்கு மட்டுமல்ல, ஒரு போராட்டமும் கூட என்று அவர் உணர்ந்தார். அழுத்தம் உச்சத்தை எட்டியது. மேலிருந்து மற்றும் ஊடகங்களிலிருந்து ஒரே குரலில் கேள்விகள் எழுந்தன. காவல்துறை என்ன செய்து கொண்டிருந்தது? ஜெயசங்கருக்கு தூக்கமில்லை. விசாரணை குழு முழுவதும் சோர்ந்து போனது. ஏதாவது ஒரு துப்பு, யாராவது ஒரு குற்றவாளி. அவர்களுக்கு அது அவசியமாக இருந்தது. அப்போதுதான் சுரேஷ் மேனனின் முன்னாள் ஓட்டுநரான ரவி பற்றிய தகவல் கிடைத்தது. சம்பளத்தை பற்றிய தகராறில் சுரேஷ் மேனன் அவரை வேலையை விட்டு நீக்கியிருந்தார். அவர் பலரிடம் சுரேஷ் மேனனின் மீது கோபத்தை வெளிப்படுத்தியிருந்தார். சூழ்நிலை ஆதாரங்கள் அவருக்கு எதிராக இருந்தன. கொலை நடந்த நாளில் அவர் அந்த விருந்தினர் மாளிகையின் பகுதியில் இருந்ததாக சில சாட்சியங்கள் கிடைத்தன. மேலதிகாரிகளின் அழுத்தத்திற்கு இணங்கி மனமில்லாமல் ஜெயசங்கர் ரவியை கைது செய்ய அனுமதி அளித்தார். மறுநாள் காலை ஊடகங்களுக்கு முன்னால் காவல்துறை அந்த பெரிய வெற்றியை வெளிப்படுத்தியது. தொடர் கொலையாளி கைது. செய்திச் சேனல்கள் பிரேக்கிங் நியூஸால் நிரம்பின. காவல்துறைக்கு ஒரு ஆறுதல் கிடைத்தது. அரசுக்கு முகத்தை காப்பாற்ற முடிந்தது. ஆனால் ஜெயசங்கரின் மனம் அமைதியற்று இருந்தது. ரவியை விசாரித்தபோது அவரது கண்களில் தோல்வியும் பயமுமே தெரிந்தன. இவ்வளவு திட்டமிட்டு கொலைகளை செய்ய அவருக்கு திறமை இருப்பதாக ஜெயசங்கருக்கு தோன்றவில்லை. கொலையாளியின் அடையாளங்களான கண்ணாடி, பேனா, டைரி குறிப்பு ஆகியவற்றை ரவியுடன் இணைக்க எந்த ஆதாரமும் இல்லை. சார், நாம் தவறான ஆளை பிடித்துவிட்டோமா? பிரமோத் சந்தேகத்தை வெளிப்படுத்தினார். எனக்கும் உறுதியாக தெரியவில்லை பிரமோத். ஆனால் இப்போது வேறு வழி இல்லை. உண்மையான கொலையாளி இனி மௌனமாக இருப்பான் என்று நம்புவோம் என்று ஜெயசங்கர் கூறினார். ஆனால் அவரது மனம் அதை நம்பவில்லை. காவல்துறை தவறான ஆளை பிடித்துவிட்டதாக உலகிற்கு அறிவிக்க கொலையாளிக்கு அதிக நேரம் தேவைப்படவில்லை. ரவியின் கைது நடந்து 48 மணி நேரத்தில் நகரின் மிகவும் பரபரப்பான ஷாப்பிங் மாலின் பார்க்கிங் பகுதியில் ஒரு ஆடம்பர காருக்குள் அடுத்த உடல் கண்டெடுக்கப்பட்டது. அமெரிக்காவில் மென்பொருள் பொறியாளராக பணிபுரிந்து விடுமுறையை கொண்டாட நாட்டிற்கு வந்திருந்த ராகுல் நாயர். அவரது பெற்றோர் கருணாலயம் என்ற முதியோர் இல்லத்தில் இருந்தனர். கொலை முறை முந்தையதைப் போலவே இருந்தது. ஆனால் இந்த முறை அடையாளம் காவல்துறையையும் பொதுமக்களையும் ஒரே மாதிரி அதிர்ச்சிக்கு உள்ளாக்கியது. ராகுலின் உடலுக்கு அருகில் ஒரு சிறிய பெட்டியில் பத்திரமாக வைக்கப்பட்டிருந்த ஒரு ஜோடி கெலுசுகள். காலத்தின் பழமையால் அதன் வெள்ளி நிறம் மங்கியிருந்தது. அதில் ஒரு குறிப்பு தொங்கியது.
குற்றவாளி கிடைத்துவிட்டார் என்று கேள்விப்பட்டேன். வாழ்த்துகள். மைனஸ் தர்மகாதகன். அது ஒரு கொலை மட்டுமல்ல, காவல்துறையின் முகத்தில் விழுந்த கனமான அடியாக இருந்தது. ஜெயசங்கர் முற்றிலும் உடைந்து போனார். தனது காரணத்தால் ஒரு நிரபராதி சிறையில் அடைக்கப்பட்டு உண்மையான கொலையாளி வெளியே சிரித்துக் கொண்டு நடக்கிறான். ஊடகங்கள் காவல்துறைக்கு எதிராக கடுமையாக தாக்கின. சமூக ஊடகங்களில் ட்ரோல்களும் விமர்சனங்களும் நிரம்பின. இதற்கிடையில் ஒரு புதிய போக்கு உருவானது. #தர்மாகடகன் என்ற ஹேஷ்டாக் சமூக ஊடகங்களில் பரவியது. கொலையாளியை நியாயப்படுத்தி பதிவுகள் தோன்றத் தொடங்கின. பெற்றோரை கைவிடும் பிள்ளைகள் இதை தகுதியாக பெறுகிறார்கள். அவன் ஒரு கொலையாளி இல்லை, சமூகத்தை சுத்தப்படுத்துபவன், தனிமையில் விடப்பட்டவர்களின் கடவுள். விவாதங்கள் ஒரு புதிய திசையை நோக்கி நகர்ந்தன. கொலையாளி ஒரு பிரிவு மக்களின் கண்களில் ஒரு ஹீரோவாக மாறினான். இந்த சூழ்நிலை காவல்துறையை மேலும் அழுத்தத்தில் ஆழ்த்தியது. ஜெயசங்கர் உணர்ந்தார், தான் ஒரு தனி நபருக்கு எதிராக போராடவில்லை, ஒரு கருத்துக்கு எதிராக போராடுகிறார். அந்த கருத்து சமூகத்தில் பரவி வளர்ந்து கொண்டிருந்தது. அன்று இரவு களைத்து வீட்டிற்கு திரும்பிய ஜெயசங்கரை ஒரு கடிதம் மேசையில் காத்திருந்தது. அது அவரது மனைவி லதாவுடையது. நான் என் வீட்டிற்கு போகிறேன். உங்களுக்கு உங்கள் வேலையும் வழக்குகளும் மட்டுமே போதும். ஒரு கணவனாகவும் தந்தையாகவும் நீங்கள் முழு தோல்வியடைந்தவர். அந்த கடிதத்தின் வார்த்தைகள் அவரது இதயத்தை துளைத்தன. தொழில் வாழ்க்கையில் மிகப்பெரிய பிரச்சனையுடன் தனது குடும்பமும் உடைந்து நொறுங்குவதை அவர் உதவியற்று பார்த்து நின்றார். வீடு அமைதியாக இருந்தது. லதா சென்ற பிறகு அந்த வீட்டின் ஆன்மா தொலைந்து விட்டதாக ஜெயசங்கருக்கு தோன்றியது. சுவரில் இருந்த கடிகாரத்தின் டிக் டிக் சத்தம் கூட அவரை தொந்தரவு செய்தது. அவர் சோபாவில் தளர்ந்து அமர்ந்தார். தொழிலிலும் வாழ்க்கையிலும் ஒரே மாதிரி தோல்வியடைந்தவர். மேசையில் வழக்கு கோப்புகள் சிதறி கிடந்தன. 4 கொலைகள், 4 அடையாளங்கள், மைனஸ், கண்ணாடி, பேனா, டைரி குறிப்பு, கெலுசு. அவர் ஒவ்வொன்றையும் மீண்டும் பரிசோதித்தார். இதுவரை ஒரு காவல் அதிகாரியின் கண்ணோட்டத்தில் இந்த வழக்கை பார்த்திருந்தார். இப்போது உடைந்த குடும்பத் தலைவனாக, ஒரு மகனின் அன்பை ஏங்கும் ஒரு தந்தையாக அவர் அந்த ஆதாரங்களை பார்த்தார். அது ஒரு புதிய பார்வையாக இருந்தது. அவை வெறும் அடையாளங்கள் இல்லை. அவை நினைவுகள், அன்புடன் பாதுகாக்கப்பட்ட நினைவுகள். ஒரு தந்தையின் கண்ணாடி, ஒரு தந்தையின் பேனா, ஒரு தாயின் கெலுசு, ஒரு தந்தையின் கவிதை. இது கொலையாளியின் பழிவாங்கல் இல்லை. அதற்கு அப்பால் மிகவும் தனிப்பட்ட ஒரு விஷயம். ஒவ்வொரு கொலையிலும் அவன் தனது நினைவுகளை மீட்டெடுக்கிறானா? தனது இழப்புகளை உலகிற்கு அறிவிக்கிறானா? ஜெயசங்கர் எழுந்தார். மனதில் ஒரு புதிய வெளிச்சம் விழுந்தது. தான் தேட வேண்டியது ஒரு குற்றவாளியை இல்லை, வேதனையில் இருக்கும் ஒரு மனிதனை.
காயமடைந்த ஒரு மகனை விசாரணையின் முறையை மாற்ற அவர் முடிவு செய்தார். மறுநாள் காலை ஜெயசங்கர் தனது குழுவை அழைத்து கூட்டினார். நாம் இதுவரை சென்ற பாதையில் இனி செல்லக்கூடாது. தடயவியல் அறிக்கைகளும் தொலைபேசி விவரங்களும் நமக்கு கொலையாளியை காட்டிக் கொடுக்காது. நாம் விசாரிக்க வேண்டியது முதியோர் இல்லங்களில். அவர் தனது புதிய கருத்தை விளக்கினார். நாம் அங்கு உள்ளவர்களுடன் பேச வேண்டும். அவர்களின் கதைகளை கேட்க வேண்டும். அவர்களை பார்க்க வருபவர்களைப் பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும். குறிப்பாக அவர்களிடம் அதிகப்படியான பரிவு காட்டுபவர்கள், அவர்களின் பழைய காலத்தை பற்றி அறிய ஆர்வம் காட்டுபவர்கள், தன்னார்வலர்கள் மற்றும் பார்வையாளர்களை கவனிக்க வேண்டும். நமது கொலையாளி அவர்களில் ஒருவனாக இருக்கிறான். அது ஒரு புதிய தொடக்கமாக இருந்தது. காவலர்கள் சீருடையை கைவிட்டு சாதாரண உடையில் முதியோர் இல்லங்களுக்கு சென்றனர். அவர்கள் அங்கு உள்ளவர்களுடன் பேசினர், அவர்களின் துயரங்களை கேட்டனர், அவர்களில் ஒருவராக மாறினர். நாட்கள் கடந்து சென்றன. கருணாலயம் முதியோர் இல்லத்தில் விசாரணையின் ஒரு பகுதியாக சென்ற பிரமோதுக்கு மதிப்புமிக்க ஒரு தகவல் கிடைத்தது. 80 வயதான சாந்தம்மா என்ற அம்மாவிடமிருந்து. இங்கு ஆனந்த் என்ற ஒரு பையன் அடிக்கடி வருவான் என்று அவர் கூறினார். பாவமான இளைஞன், எப்போதும் துக்கம் நிறைந்த கண்கள். அவன் எங்களுடன் நிறைய நேரம் பேசுவான். எங்கள் பழைய காலத்தை பற்றி கேட்பான். என் பழைய கொலுசை பார்த்தபோது இதுபோல ஒரு ஜோடி என் அம்மாவுக்கும் இருந்தது என்று கூறி அவனது கண்கள் நீரால் நிரம்பியது இன்னும் எனக்கு நினைவிருக்கிறது. பிரமோதின் நரம்புகளில் ஒரு மின்னல் பாய்ந்தது. ஆனந்த். ஆனந்த் என்ற பெயர் ஒரு தீப்பொறியாக இருந்தது. ஜெயசங்கரின் தலைமையில் விசாரணைக் குழு 4 முதியோர் இல்லங்களிலும் கடந்த 2 ஆண்டுகளில் வந்தவர்களின் மற்றும் தன்னார்வலர்களின் பதிவேடுகளை ஆராய்ந்தது. 4 பதிவேடுகளிலும் அந்த பெயர் மீண்டும் மீண்டும் வந்தது, மைனஸ் ஆனந்த். ஆனால் முகவரிகள் அனைத்தும் போலியாக இருந்தன. ஜெயசங்கர் நிராசையடையவில்லை. அவர் மீண்டும் அந்த பதிவேடுகளை உன்னிப்பாக ஆராய்ந்தார். சாயந்தனம் முதியோர் இல்லத்தின் பதிவேட்டில் ஆனந்த் பூர்த்தி செய்த படிவத்தில் ஒரு சிறிய பத்தியில் அவரது கண்கள் தடைப்பட்டன. கல்வித் தகுதி பத்தியில் அவன் பிகாம் என்றும் பயின்ற கல்லூரியின் பெயரையும் எழுதியிருந்தான். கொலையாளி அறியாமல் விட்டுச் சென்ற ஒரு சிறிய தவறு. அடுத்த மணி நேரத்தில் காவல்துறை குழு அந்த கல்லூரிக்கு சென்றது. ஆண்டுகள் பழமையான பதிவுகளை தூசு தட்டி எடுத்தார்கள். அவர்களுக்கு அந்த பெயர் கிடைத்தது, மைனஸ் ஆனந்த் கிருஷ்ணன். அட்மிஷன் படிவத்திலிருந்து அவனது ஒரு பழைய புகைப்படமும் கிடைத்தது. அதே நேரத்தில் ஜெயசங்கர் அந்த அடையாளங்களைப் பற்றி மீண்டும் சிந்தித்தார். கண்ணாடி, பேனா, டைரி, கெலுசு இவை அனைத்தும் கொலையாளியின் பெற்றோருடையவையாக இருக்க வாய்ப்பு உள்ளது. ஒவ்வொரு கொலைக்குப் பிறகும் அவன் தனது பெற்றோரின் ஒரு நினைவை அங்கு விட்டு செல்கிறான். அது ஒரு வகையான சடங்கு. தனது இழந்த அன்பிற்கு பதிலாக அவன் மற்றவர்களின் உயிரை எடுக்கிறான். புகைப்படம் கிடைத்ததும் விசாரணைக்கு புதிய திசை கிடைத்தது.
நகரத்தில் ஒரு சாதாரண ஐடி நிறுவனத்தில் பணிபுரியும், யாருடனும் அதிக தொடர்பு இல்லாத, 2 ஆண்டுகளுக்கு முன்பு பெற்றோரை இழந்த ஒரு சாதாரண இளைஞன். அவன்தான் ஆனந்த் கிருஷ்ணன். அவனது முகவரியை கண்டறிந்து ஜெயசங்கரும் குழுவும் அங்கு பறந்தனர். அவர்களின் மனதில் ஒரே எண்ணம், மைனஸ் இந்த பூனை எலி விளையாட்டு முடிவுக்கு வரப்போகிறது. ஆனந்தின் வீடு நகரத்தின் ஒரு பழைய குடியிருப்பு பகுதியில் இருந்தது. கேட்டை திறந்து உள்ளே நுழைந்தபோது ஜெயசங்கருக்கு அது ஒரு சாதாரண வீடாக தோன்றவில்லை. அது ஒரு கோயில் போல இருந்தது. முற்றத்தில் உள்ள செடிகள் அழகாக வெட்டப்பட்டிருந்தன. உம்மறையில் உள்ள நாற்காலியில் யாரோ உட்கார காத்திருப்பது போல ஒரு செய்தித்தாள் மடித்து வைக்கப்பட்டிருந்தது. கதவை திறந்து உள்ளே நுழைந்த காவல் குழு ஒரு கணம் மௌனமானது. அந்த வீடு முழுவதும் நினைவுகளால் நிரம்பியிருந்தது. சுவர்களில் பழைய புகைப்படங்கள். ஆனந்தின் குழந்தை பருவம், அவனது அப்பா அம்மாவின் இளமை, அவர்களின் மகிழ்ச்சியான தருணங்கள். ஒவ்வொரு பொருளும் தூசுப்படியாமல் அன்புடன் பராமரிக்கப்பட்டிருந்தது. அப்பாவின் கண்ணாடி பேனா, அம்மாவின் தையல் இயந்திரம், கெலுசு எல்லாம் ஒரு பூஜை அறையில் இருப்பது போல பாதுகாக்கப்பட்டிருந்தன. அவன் இங்கு இல்லை சார், பிரமோத் கூறினார். ஜெயசங்கருக்கு அது தெரியும். ஆனந்த் அவர்களை எதிர்பார்த்திருந்தான். அவன் ஒருபடி முன்னால் இருந்தான். ஆனந்தின் அறையை பரிசோதிக்கும்போது ஜெயசங்கர் ஒரு டைரியை கண்டெடுத்தார். அதன் பக்கங்களை புரட்டும்போது ஒரு மகனின் இதயம் பிளவுபடும் வலியை அவர் வாசித்தெடுத்தார். தனது பெற்றோரின் மரணத்தைப் பற்றிய விரிவான குறிப்புகள். அந்த இரவில் உதவிக்காக கெஞ்சியதும் யாரும் திரும்பி நோக்காததும், கடைசியாக தனது கண்முன்னே அவர்கள் துடித்து முடிந்ததும் அவன் வார்த்தைகளால் வரைந்திருந்தான். டைரியின் கடைசி பக்கங்களில் அவனது அடுத்த பலிகளின் பட்டியல் இருந்தது. அதில் முதல் பெயரைக் கண்டு ஜெயசங்கர் அதிர்ந்தார். மாநிலத்தின் ஒரு முக்கிய அரசியல் தலைவர். அவரது அம்மாவை முதியோர் இல்லத்தில் வைத்தது ஒரு பெரிய செய்தியாக இருந்தது. பட்டியலுக்கு கீழே இப்படி எழுதப்பட்டிருந்தது: நாளை அவர்களின் நினைவு நாளில் என் கடைசி பலி. நாளை அவனது பெற்றோரின் நினைவு நாள். நேரம் வேகமாக நகர்ந்து கொண்டிருந்தது. அவன் எங்கு இருக்கலாம்? பிரமோத் கேட்டார். ஜெயசங்கர் ஒரு கணம் கண்களை மூடினார். ஆனந்த் அனுப்பிய அந்த பழைய தரவாட்டு வீட்டின் படம் அவரது மனதில் தோன்றியது. வேர்களை மறக்கும் மரங்கள் விரைவில் வீழும். அது ஒரு மிரட்டல் மட்டுமல்ல, ஒரு சூசகமாகவும் இருந்தது. அவனது வேர்கள், அவனது நினைவுகள் உறங்கும் அந்த பழைய தரவாடு. அவனது தரவாடு எங்கு இருக்கிறது என்பதை கண்டறியுங்கள், ஜெயசங்கர் உத்தரவிட்டார். மணிக்கூறுகளில் அவர்கள் அந்த இடத்தை கண்டறிந்தனர்.
நகரத்திலிருந்து தொலைவில் ஒரு ஆற்றின் கரையில் உள்ள ஒரு பாழடைந்த தரவாட்டு வீடு. குழுவை தயார் செய்யலாம் சார், பிரமோத் அவசரப்படுத்தினார். வேண்டாம் பிரமோத், நான் தனியாக செல்கிறேன். ஜெயசங்கரின் குரல் உறுதியாக இருந்தது. இது ஒரு காவல் நடவடிக்கை இல்லை, இது ஒரு மோதல். இரு தந்தைகளுக்கு இடையிலோ அல்லது இரு மகன்களுக்கு இடையிலோ. பிரமோத் எதிர்த்தாலும் ஜெயசங்கரின் முடிவில் மாற்றமில்லை. மாலை மங்கும் நேரத்தில் அவர் அந்த தரவாட்டு வீட்டிற்கு சென்றார். அழுகி வீழப்போகும் அந்த வீட்டின் உம்மறையில் ஆற்றை பார்த்து அமைதியாக ஆனந்த் அமர்ந்திருந்தான். ஜெயசங்கர் சத்தமில்லாமல் அவனருகில் நடந்தார். அவரது இருப்பை உணர்ந்தாலும் ஆனந்த் திரும்பி பார்க்கவில்லை. எல்லாம் முடிந்தது ஆனந்த், ஜெய்சங்கர் மென்மையாக கூறினார். ஆனந்த் மெதுவாக சிரித்தான். அந்த சிரிப்பில் வெற்றியோ தோல்வியோ இல்லை. ஒருவித உணர்ச்சியற்ற தன்மை இருந்தது. என்ன முடிந்தது சார்? என் கதையா அல்லது சாரை போன்றவர்களின் கதையா? நீ செய்தது தவறு. தவறா? என் அப்பா மாரடைப்பால் இறந்தபோது கதவை மூடிய சமூகத்திற்கு நான் செய்ததுதான் தவறா? அல்லது கோடிகளை சம்பாதித்து தன் அம்மாவை மறந்த மகன்களை நான் அழித்ததுதான் தவறா? அவன் எழுந்தான். அவனது கண்களில் தீப்பற்றி எரிந்தது. நான் கொன்றது அவர்களை இல்லை சார். அவர்களில் உள்ள அன்பற்ற மகன்களைத்தான். நினைவுகளற்ற ஆன்மாவற்ற உடல்களைத்தான் நான் ஆற்றில் ஒழுக்கினேன். ஜெய்சங்கர் ஒரு கணம் மௌனமாக இருந்தார். பின்னர் கூறினார், எனக்கும் ஒரு மகன் இருக்கிறான் ஆனந்த். அவன் என்னை அழைத்து மாதங்களாகிவிட்டன. அவனது பிறந்த நாளுக்கு வாழ்த்து சொல்லக்கூட என்னால் முடியவில்லை. ஒருவேளை உன் பட்டியலில் அடுத்த பெயர் என்னுடையதாக இருக்கலாம். ஒரு தந்தையாக நானும் ஒரு தோல்வியடைந்தவன். அந்த வார்த்தைகள் ஆனந்தின் இதயத்தில் தாக்கின. அவனது கண்களில் உள்ள தீ அணைந்தது. மாறாக அங்கு துக்கம் நிரம்பியது. முதல் முறையாக தன்முன் நிற்பவர் ஒரு காவல் அதிகாரி இல்லை, தன்னைப் போலவே வேதனையில் இருக்கும் ஒரு மனிதர் என்று அவன் உணர்ந்தான். என் அப்பா கடைசியாக என்னை பார்த்தார். அந்த கண்களில் நிறைய நம்பிக்கை இருந்தது. நான் உதவியற்றவனாக இருந்தேன் சார். ஆனந்தின் குரல் உடைந்தது. அவன் தனது பெற்றோரின் வலியின் ஒவ்வொரு தருணத்தையும் விவரித்தான். அவனது நோக்கம் பழிவாங்கல் இல்லை, உலகிற்கு ஒரு பாடம் கற்பிக்க வேண்டும் என்று கூறினான். உன் செய்தி உலகம் கேட்டது ஆனந்த். ஆனால் நீ தேர்ந்தெடுத்த பாதை தவறு. சட்டம் உன்னை தண்டிக்கும். ஆனந்த் ஆற்றை பார்த்து நின்றான். பின்னர் மெதுவாக தனது கைகளை முன்னால் நீட்டினான். அது ஒரு சரணாகதி. உடல் மோதல் இல்லாமல், ஒரு துளி ரத்தம் சிந்தாமல் தர்மகாதகன் சட்டத்தின் முன்தலை குனிந்தான். மாதங்கள் கடந்தன. ஆனந்த் கிருஷ்ணனின் விசாரணை ஒரு சமூக விசாரணையாக மாறியது. அவனுக்கு ஆதரவாகவும் எதிராகவும் வாதங்கள் எழுந்தன. முதியோர் இல்லங்களில் பார்வையாளர்களின் எண்ணிக்கை அதிகரித்தது. மகன்கள் தங்கள் பெற்றோரை தொலைபேசியில் அழைக்கத் தொடங்கினர். ஆனந்த் சிறையில் இருந்தாலும் அவன் எழுப்பிய கேள்விகள் சமூகத்தில் அலையடித்துக் கொண்டிருந்தன.
ஜெயசங்கர் தனது குடியிருப்பில் அமர்ந்திருந்தார். லதா திரும்பி வரவில்லை. வீடு இன்னும் அமைதியாக இருந்தது. ஆனால் அவரது மனம் அமைதியாக இருந்தது. அவர் மேசையில் இருந்த தொலைபேசியை எடுத்தார். வெளிநாட்டில் உள்ள மகன் அர்ஜுனின் எண்ணை டயல் செய்தார். தொலைபேசி ஒலித்தது. ஒவ்வொரு ஒலியிலும் ஆண்டுகளின் நீளம் இருப்பதாக அவருக்கு தோன்றியது. மகன் தொலைபேசியை எடுப்பானா? எடுத்தால்தான் என்ன பேசுவது? மறுமுனையில் தொலைபேசி எடுக்கப்பட்டது. ஹலோ, அப்பா. அந்த அழைப்பில், அந்த குரலில் ஜெயசங்கரின் கண்கள் நீரால் நிரம்பின. கதை முடிந்திருக்கவில்லை. ஒரு புதிய அத்தியாயம் தொடங்கியிருந்தது.